அப்படித்தான் உங்க வாழ்க்கையில நீங்க எதெல்லாம் கற்பனை உலகம் மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ, எதெல்லாம் கற்பனையாவே போயிருமோ, இந்த வாழ்க்கையெல்லாம் அப்படியே கனவா போயிருமோ அப்படிலாம் நினைக்காதீங்க. அது நினைவாய் மாறும். உங்களுக்கு ஒரு தேவன் இருக்கிறார், உங்களுக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், அவர் அதை நிறைவேற்றி வைப்பார். என்னெல்லாம் உங்க மனசுக்குள்ள நல்ல ஆசை இருக்குமோ, தேவனை குறித்து தேவனுடைய சித்தத்தின்படி எதெல்லாம் பெஸ்ட்டாக விரும்புறீங்களோ அப்படி ஒரு நல்ல வாழ்க்கையை, மேன்மையான வாழ்க்கையை வாழ்வீங்க. தேவனுடைய நாம மகிமைக்காக. கையை தட்டி ஆமாம் சொல்லுங்க. நாம் எதை எதை வேண்டுமானாலும் தேவனுடைய சித்தத்தின்படி கேட்டால் அவைகளை நாம் பெற்றுக்கொள்வோம். கையை தட்டி நாம் எதை எதை கேட்டாலும் அதை அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் நிச்சயமாக பெற்றுக்கொள்வோம். ஆமா, அந்த சித்தம் என்ன சொல்லுங்க? நல்ல சரீர சுகமான வியாதி இல்லாத வாழ்க்கை. கையை தட்டி சொல்லுங்க, வியாதி இல்லாத வாழ்க்கையை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஏனென்றால் அது தேவ சித்தம். சரிங்களா? ஆமீன் சொல்லுங்க. வியாதி இல்லாத வாழ்க்கை, ஒரு வியாதி கூட இருக்கக்கூடாது. ஒரு வியாதி கூட உங்க சரீரத்துல இருக்கக்கூடாது. இருக்கானா இருக்கலாம், ஆனா இருக்காத ஒரு வாழ்க்கை வாழ முடியும், தேவனால முடியும். அப்போ வியாதி இல்லாத வாழ்க்கையை நீங்க இன்னைக்கு விரும்புறீங்கன்னா, ஆமா, உங்க வியாதி சுகர் கிகர்லாம் விட்டு நீங்க மாத்திரையெல்லாம் தூக்கி தூர போட்டு அப்படியே சூப்பரா ஜாலியா திடீர்னு ஒரு நாள் பார்த்துருக்கீங்களா, கனவு அந்த மாதிரி இருக்கும். சுகரெல்லாம் விட்ட மாதிரி. கனவுல ரெண்டு கனவு இருக்கு. ஒண்ணு நடக்கவே கூடாத கனவு, இன்னொன்னு நடந்தே ஆகணும் அப்படின்னு. சில கனவுல ஆமா, நம்மளை யாரோ கழுத்துல கத்தி வச்ச மாதிரி இருக்கும், இல்லைன்னா போட்டு அமுக்குன மாதிரி இருக்கும், இல்லைன்னா நம்ம யாரையோ கொலை பண்ண மாதிரி இருக்கும். கோவத்துல பூரி கட்டையை தூக்கிட்டு எரிவோம், வீட்டுக்காரர் மண்டியில பட்டு ஸ்பாட் அவுட்டு, போலீஸ் எல்லாம் வந்துடும், பதறி போய் எந்திரிச்சிருவீங்க. பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் நடக்கக்கூடாத கனவு, அதெல்லாம் நடக்காது உங்க வாழ்க்கையில. அப்போ ஒத்தடி ஒரு நிமிஷம் அப்பாடி உயிரோட தான் இருக்கிறோமா முள்ளி பார்த்து, அப்போ கனவா ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்படிம்போம். பார்த்துருக்கீங்களா? சிலது கனவாவே போச்சுன்னா ரொம்ப நல்லது, சந்தோஷப்படுவோம். அப்படிப்பட்ட கனவுலாம் வந்திருக்கும் பாருங்க. சில கனவு ஆமா அப்படியே நம்ம என்னது நம்ம எதெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோமோ அப்படி பெருசா, உதாரணத்துக்கு கார் விரும்பிட்டு இருப்பாங்க, அப்படி ஒரு சூப்பர் புது கார்ல அப்படி ஃபேமிலியோட போற மாதிரி. சரிங்களா? இல்லைன்னா ஊழியத்தை குறித்து ஏதாவது ஆண்டவருடைய வியாதி சுகமாகிற மாதிரி, மரித்தோரை எழுப்புற மாதிரி. சரிங்களா? இப்படி எந்த ரீதியிலனாலும் அப்படியே நடந்த மாதிரி இருக்கும். திடீர்னு முழிச்சு பார்த்தா கனவு அப்படியே டல்லாயிருங்க. ஐயோ சார் நிஜமா இருந்திருக்க கூடாதா, என்ன அழகான கனவு அப்படின்றீங்க இல்லையா? அவன் நான் சொல்றேன் இயேசுவின் நாமத்தினால, அப்படி நல்ல கனவு வந்து ஐயோ கனவு கனவாவோ போயிருமான்னு நினச்சிங்கன்னா இல்லை இல்லை இல்லை, கண்டிப்பாக அதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில நிறைவேறும். கையை தட்டி கையை தட்டி சீரியஸா ஆமே சொல்லுங்க. என் வாழ்க்கையில நான் காண்கிற நல்ல கனவெல்லாம், தரிசனங்கள், சொப்பனங்கள் எல்லாம் என் எதிர்காலத்தில் நடக்க வேண்டியவைகள், நான் கட்டாயம் நடந்து தீரும். ஆமேன், ஹல்லேலூயா, ஆமேன் ஆமேன். அப்படித்தான் ஒரு நாள், ஆமா, இத்தனை நாள் உங்க வியாதி நீங்கிற மாதிரி கனவு கண்டிருப்பீங்க. ஒருவேளை சிலர் முடவர் மாதிரி இருக்கலாம், படுத்த படுக்கையா இருக்கலாம். ஒரு நாள் கனவு வந்திருக்கணும், அப்படியே நடந்து போற மாதிரி, அப்படி ஜாலியா நடந்து போற மாதிரி, அப்படி ஃபேமிலியோடு அப்படி நடந்து போற மாதிரி. சரிங்களா? திடீர்னு பார்த்தா கனவா இருக்கும். ஐயோ ச ஐயோ நடக்க முடியாத அதே நிலைமை தானா அப்படி நிறைய பேருக்கு கஷ்டம் வந்திருக்கும் பாருங்க. அப்படி உங்க வாழ்க்கையில சில நன்மையான காரியங்கள் நடந்து அது கனவாக போயிருக்குன்னா கவலைப்படாதீங்க. ஆமேன். அதெல்லாம் மாறி போயிடும். ஆமாம், வியாதியை குறித்து கனவு வந்திருந்ததுன்னா உங்கள்கிட்ட இருக்கிற வியாதி முற்றிலும் நீங்கி போயிட்டு இனி நீங்கள் மாத்திரை சாப்பிட வேண்டாம். உங்களுக்கு சுகர் கிடையாது, உங்களுக்கு ப்ரெஷர் கிடையாது, உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் கிடையாது, உங்களுக்கு கேன்சர் கிடையாது, உங்களுக்கு இது கிடையாது, அது கிடையாது, நீங்கள் அதை மாத்திரை எடுக்க வேண்டாம். உங்களுக்கு பல்லு விழுந்திருக்கும், அந்த பல்லு ஆமாம் முளைச்ச மாதிரி கனவு கண்டிருப்பீங்க. எதுனாலும் சரி சார். ஆமேன். ஏன்னா இதனை கேட்குற நீங்கள் யாராக இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை சரிங்களா? அப்படி நீங்கள் எந்தாவது ஒரு நல்ல கனவை கண்டு அது கனவாகவே போயிருக்குன்னா கவலைப்படாதீங்க. தேவனால் நிறைவேற்ற முடியும். கையை தட்டி கையை தட்டி. ஆமாம், எப்படி பிரதர் சொல்றீங்க அப்படின்னா, யோசேப்பு யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டான். சொல்லுங்க. ஆமாம், என் வாழ்க்கையில நான் இனி பார்க்குற நல்ல கனவெல்லாம் நடந்தே தீரும். கையை தட்டி கையை தட்டி, அதுதான் தரிசனம். சொல்லுங்க. ஆமா, இனி உங்க வாழ்க்கையில நடக்கிற எந்த நல்ல கனவா இருந்தாலும் எழுதி வச்சிருங்க, இது எனக்கு நடந்தே தீரும். கெட்ட கனவுனா நடக்கவே நடக்காது இயேசு நாமத்தினால். கெட்ட கனவு வந்ததுன்னா ஆமா ஆண்டவரே, ஆமா இது நடந்துடவே கூடாதுப்பா, உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறப்பா, ஞானம் என்னை நீங்க நடத்துங்கப்பான்னு ஒப்பு கொடுத்துருங்க. முடிஞ்சு போச்சு. ரொம்ப போட்டு புலம்ப வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். ஐயோ கெட்ட கெட்ட கனவா வந்துட்டு, ஐயோ பிரதர் அது என்னவா இருக்கும், அது ஒரு சர்ப்பம் வந்துச்சு, சர்ப்பத்தின் ஆவியா இருக்குமோ, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஏதோ ஒரு கெட்ட கனவு தூக்கி தூர போட்டு போயிட்டே இருங்க. கர்த்தர் கூட இருக்கும்போது ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. இருக்கிறீங்களா? தைரியமா போய்கிட்டே இருக்கணும். ஓகே, ஆமா, தெளிவாயிக்காங்க. கெட்ட கனவு வந்தா அது உங்க வாழ்க்கையில வரவே வராது. இனி கனவுல கூட வரக்கூடாது. கையை தட்டி சொல்லுங்க. கெட்ட கனவு வந்ததுன்னா ஆண்டவரே இனி இது கனவுல கூட வரக்கூடாது, கனவுலே நடக்கக்கூடாதுன்னு சொன்ன பிறகு எப்படி நேரில் நடக்கும், நிஜத்துல நடக்கும்? நடக்காது. சரிங்களா? கெட்ட கனவு வந்துன்னா வரவே வராது. இனி வாழ்க்கையில வரவே மாட்டான். இன்று கண்ட எகிப்தினை நீ காண்பதில்லை மாதிரி இந்த கனவு என் வாழ்க்கையில வரவே வரக்கூடாது, வராது அப்படின்னு ஸ்ட்ராங்காக நின்றணும். நல்ல கனவு வந்துச்சுன்னா கட்டாயம் என் வாழ்க்கையில நடந்தே தீரும். கையை தட்டி கர்த்தர் நிறைவேற்ற போறாரு, கர்த்தர் என் வாழ்க்கையில இதை செய்ய போறாரு, சூப்பர் ஆண்டவரே இப்படி செய்யுங்கப்பா, நான் அப்படியே விசுவாசிக்கிற ஆண்டவரே, நடந்துரட்டும் ஆண்டவரே அப்படின்னு நம்புங்க, அவர் செய்வார். ஆமேன். ஆமா.